பக்திர் மகேஷபத புஷ்கரம் ஆவசந்தி காதம்பினீவ குருதே பரிதோஷ வர்ஷம் ஸம்பூரிதோ பவதி யஸ்ய மனஸ்தடாகஸ்தஜ்ஜன்ம சஸ்யம் அகிலம் சபலம் ச நான்யத். மகேஷபத புஷ்கரம், மகேஷனுடைய பாதம். அந்த பாதம் எங்க இருக்குன்னா ஆகாசத்துல இருக்கு. புஷ்கரம்னா ஆகாசம். மகேஷ பத புஷ்கரம், ஆகாசத்தில் இருக்கக்கூடிய மகேஷ பதம். அந்த மகேஷ பதம் என்ன பண்ணுகிறதுன்னா மேகமாக மாறிவிடுகிறது. அது மேகமாக மாறி காதம்பினியாக மாறிவிடுகிறது. காதம்பினி ஈவ, காதம்பினியாக மாறி அங்கேருந்து என்ன பண்ணுகிறது? பரிதோஷ வருஷம் குருதே, அங்கேருந்து அப்படியே ஆனந்த மழையை பொழிகிறது. பகவானுடைய பதம் என்னாச்சு? மகேஷனுடைய பதம். அதை மகேஷனுடைய பதம்னு நினைக்கிறீர்களா? அதுதான் மேலே ஆகாசத்தில் போய் மேகமாக மாறுகிறது. அப்படி மேகமாக மாறி அங்கேருந்து ஆனந்த மழையை பரிதோஷ வருஷம் குருதே, அங்கேருந்து அப்படியே கொட்டுகிறது. அப்படி கொட்டின உடனே அந்த மழை கீழே வந்து என்ன ஆச்சுன்னா மனஸ்தடாக சம்பூரிதோ, என்னுடைய மனசுங்கிற தடாகத்தை அது முழுக்க நிரப்பி விடுகிறது. மனஸ்தடாக சம்பூரிதோ பவதி அஸ்ய, மொத்தமாக நிரப்பி விடுகிறது. அப்படி நிரப்பி விட்டதுனால இனிமே எனக்கு வேற ஆசை இல்லை. அப்ப என்னுடைய ஜன்மம் என்ன ஆகிறதுனா ஜன்ம சஸ்யம் அகிலம் தஜ் தஜ் ஜன்ம சஸ்யம் அகிலம். இந்த ஜன்மம்ங்கிற ஒரு பயிர் இருக்கே, இந்த பிறவிங்கிற ஒரு பயிர் இருக்கே, இந்த பிறவிங்கிற அந்த விளைச்சல் இருக்கே, அது கம்ப்ளீட்லி ஃபுல்ஃபில்டு. இனிமே எனக்கு புதுசாக வேற பயிர் முளைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னா எனக்கு வேற ஆசைகள் இல்லை. என்னுடைய மனசுங்கிற தடாகம் மொத்தமாக நிரம்பி போச்சுன்னா, என்னுடைய ஜன்மம் ஃபுல்ஃபில் ஆயிடுத்துன்னா புதுசாக இன்னொரு ஜன்மம் முளைக்காது. இந்த ஜன்மம் அப்படியே கம்ப்ளீட்லி ஃப்ரக்டிஃபைட். இது முழுசாக முளைச்சாச்சு. உங்கள் வயலில் நல்ல விளைச்சல் இருக்குன்னு வச்சுப்போம். அப்போ வேற ஒரு பயிர் முளைப்பதற்கு இடம் இருக்காது. அப்போ இந்த ஜன்மமே முழுசாக ரொம்பி போச்சுன்னா இன்னொரு ஜன்மம் முளைப்பதற்கு எனக்கு இடமில்லை. அது மாத்திரம் இல்லை, இந்த மனசுங்கிற தடாகத்தில் ஃபுல்லாக தண்ணீர் நிரம்பி விட்டதுன்னா வேற ஏதாவது வேணும். இடம் இருந்தால் தானே இன்னொன்று போடுறதுக்கு இடம் இருக்கும். இன்னொன்று வேணும், இன்னொன்று வேணும். டிமாண்ட் எப்போ வரும்? ஏதோ ஒரு இடம் இருக்குது, தேவை இருக்குன்னா டிமாண்ட் வரும். இப்போ எனக்கு டிமாண்டே இல்லை. என்னுடைய ஜன்மம் முழுமையாக சாபல்யம் அடைந்துவிடும்.
அகிலம் சபலம் ச நான்யத், வேற எதுவுமே இல்லை. ச பலம், எனக்கு எல்லா பலமும் கிடைத்து விட்டதுன்னா எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை. ஜன்ம சஸ்யம் சபலம் அகிலம், இந்த அகிலத்தில் எனக்கு இந்த பிறவியிலேயே எல்லா விதமான பலன்களும் கிடைத்துவிடும், எனக்கு வேறு எந்த ஆசையும் இருக்காது. இந்த பிறவிங்கிறதே எனக்கு எல்லா விதமான நன்மையையும் கொடுத்துவிடும். இந்த பிறவியை ஏதோ ஒரு வேண்டாத பிறவி, இது ஏதோ இழிவான பிறவி அப்படின்னு பார்க்கல. இந்த பிறவியே எனக்கு எல்லா விதமான பலன்களையும் தந்துவிடும். இந்த பிறவி எனக்கு பலன்களை தந்துவிட்டதுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் இன்னொரு பிறவி எனக்கு தேவையும் இல்லை, இந்த பிறவியில் எனக்கு வேற ஆசைகளும் இல்லை. ரெண்டுமே ஃபுல்ஃபில் ஆகும். இந்த பிறவியில் வேற ஏதாவது வேணும், வேற ஏதாவது வேணும், வேற ஏதாவது வேணும், இல்லை, அந்த ஆசைகள் இல்லை. ஏன்னா எல்லா ஆசையும் பூர்த்தியாகிவிடும். உன்னோட அந்த மழை, நீ பெய்யற அந்த மழையே எனக்கு மனசை முழுக்க நிரப்பிவிடும். மனசில் திருப்தி வந்துவிடும். திருப்தி வந்துருத்துன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஆசைகள் இருக்காது. முத்துசாமி தீட்சிதருடைய கதையில் அவருடைய வரலாற்றில் நடந்ததாக ஒரு சம்பவம் உண்டு. அவருக்கு இரண்டு மனைவிமார்கள். அந்த ரெண்டாவது மனைவிக்கு ஒரு சின்ன ஆசை இருந்தது. தப்பான ஆசை இல்லை. அந்த பெண்ணுக்கு ஒரு நகை போட்டுக்கொள்ள வேண்டும்னு ஆசை. ஒரு நாள் அவர்கிட்ட போய், எனக்கு ஒரு அட்டிகை வேணும், உங்களுக்கு தான் அம்பாள் நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்பாளா இல்லையா, அதனால் எனக்கு ஒரு அட்டிகை கேட்டு வாங்கி கொடுங்கள்னா சொல்லிட்டு அவள் போயிட்டா. இவருக்கு மனசு வருத்தமாக இருந்தது. அம்பாள்கிட்ட போய் ஒரு அட்டிகை கொடுன்னா கேட்குறது என்ன கேட்குறதுனே இல்லையா, இந்த பொண்ணு இந்த மாதிரி கேட்டுட்டு போயிட்டாளே. ஆனால் இன்னொரு சிக்கல் என்னன்னா, ஒரு மனைவியாக அவள் கேட்டதை கணவனாக இவர் பூர்த்தி செய்ய வேண்டும். அவள் ஒரு ஆசைப்பட்டு கேட்டிருக்கா, நான் தான் அவளுக்கு கொடுக்கணும், வாங்கி கொடுக்கணும், ஆனால் என்னால் முடியல, ஆனால் அம்பாள்கிட்ட கேளுன்ட்டாலே நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாமல் தவிச்சுட்டே இருந்தார். ரெண்டு மூணு நாள் ஆச்சு, இவர் கேட்கல அம்பாள்கிட்ட. ரெண்டு மூணு நாள் கழித்து அதே மாதிரி விடிகாலை நேரம் அவள் வந்தா, வந்து எழுப்பினா. சரி எழுப்புறாளே என்னான்னு புரியாமல் பார்த்தார். நீங்கள் ஒன்றும் அம்பாள்கிட்ட கேட்க வேண்டான்னா. இவருக்கு கொஞ்சம் மனசு தயக்கமாக இருந்தது. ஒருவேளை கோச்சின்னு சொல்கிறாளோ, சில சமயத்தில் அந்த மாதிரி ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஒன்றும் கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாளோன்னு நினச்சி என்னமான்னார். அம்பாள் கொடுத்துட்டா அப்படின்னா. இப்போ இன்னும் பயம் அதிகமாச்சு.
அம்பாள் பாட்டுக்கு இவ மனசுலேருந்து கேட்டாளேங்கிறதுக்காக, அம்பாளுக்கா தெரியாது ஒவ்வொருத்தர் மனசில் என்ன இருக்குன்னு, ஏதாவது பொட்டிக்குள்ள ஒரு அடிகையை போட்டுட்டு போயிட்டா போல இருக்கு. இந்த புரந்தரதாசருடைய மனைவிக்கு அப்படி தானே ஆச்சு, மூக்குத்தியை போட்டுட்டு போயிட்டாங்கிற மாதிரி பொட்டியை திறந்தா அதுக்குள்ளே அடிகை இருந்தது போல இருக்கு. அம்மா நீ இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தேன்னா இன்றைக்கி அடிகையை பார்த்தோன்னா நாளைக்கு வேற எதுக்காவது ஒன்றுத்துக்கு ஆசை வரும், இந்த ஆசை வளர்ந்துட்டே போகுமே, அம்மா நான் என்னம்மா பண்ணுவேன்னு நினச்சிண்டே என்னம்மான்னு மறுபடியும் அந்த பெண் முகத்தை பார்த்தார். அவ சொன்னா, ராத்திரி கனவுல அம்பாள் வந்தா, சர்வலங்கார பூஷிதையாக இருந்தா, அவ கழுத்துல ஒரு அட்டிகை பிரமாதமா ஜொலிச்சுது. அந்த அட்டிகையை அப்படி என்கிட்ட தொட்டு காமிச்சு போருமா இன்னும் வேணுமான்னு கேட்டா. அம்பாளை அந்த திருக்கோலத்தில் பார்த்த உடனேயே என் மனசெல்லாம் அப்படியே பூரிச்சு போச்சு. அம்பாளுக்கு போட்டு அழகு பார்க்கணும்னு நினச்சேன், அம்பாளே போட்டுண்டு வந்துட்டா, என் மனசெல்லாம் திருப்தி வந்து விட்டது, இனிமேல் நீங்கள் எதையும் கேட்க வேண்டாம். அப்போ மனசில் அந்த திருப்தி, என்னுடைய உள்ளத்தில் உன்னுடைய அந்த ஆனந்த மழை பொழிந்தால் அந்த மனசெல்லாம் நிரம்பி போயிடும். அதுக்கப்புறம் நான் வேற எதையுமே கேட்க மாட்டேன், வேறு எதுவும் கேட்பதற்கு எனக்கு தோன்றாது, என்னுடைய இந்த ஜன்மம் பலன் அடைந்து விடும். பிறவியிலேயே இது வேணும் அது வேணும் அது வேணும்னு கேட்க கேட்கத்தானே அந்த பிறவி சுற்றி கொண்டே இருக்கிறது. இது வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், ஏதோ ஒரு ஆசை, எல்லா ஆசையும் நிரம்பி போச்சு. எனக்கு ஆசையே இல்லாத நிலைமை வந்துருத்துன்னா என் மனசு முழுக்க உன்னுடைய அந்த ஆனந்த மழையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பக்தி எப்படிப்பட்ட பக்தியாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். வேண்டுகோள்னு சொல்கிறத விட இப்படித்தான் என் பக்தி இருக்கும் அப்படிங்கிறார். புத்திஹி ஸ்திரா பவித்தும் ஈஸ்வர பாத பத்ம சக்தா வதுர் விஹரிணி இவ சதா ஸ்மரந்தி சத்பாவனா ஸ்மரண தர்ஷன கீர்த்தனாதி சம்மோஹிதேவ சிவ மந்திர ஜபேன விந்தே. வதுர் விஹரிணி இவ, தன்னுடைய கணவனிடத்திலிருந்து பிரிந்திருக்கிற ஒரு மனைவி, ஏதோ ஒரு காரணத்தினால அவன் வருமானம் ஈட்ட போயிருப்பான், ஏதோ ஒரு டெம்பரரி ரீசன்ல அவ பிரிஞ்சிருக்கா. அப்படி பிரிஞ்சிருக்கிற மனைவி என்ன பண்ணுவா?
அவனையே நினைத்து கொண்டிருக்கிறாள். சதா ஸ்மரந்தி, அவனையே நினைக்கிறா. சத்பாவனா ஸ்மரண தர்ஷன கீர்த்தனாதி, அவனையே நினைத்து கொண்டு அதே பாவனையில் இருக்கக்கூடியவள், அதே நல்ல எண்ணங்களோடு இருக்கக்கூடியவள் மனஸ்கண்ணால் அவனையே பார்க்குறா. ஒரு ஆறு மாதம் கணவன் எங்கேயோ வெளியூருக்கு போயிருக்காருன்னு அந்த மனைவி சொல்லுவா, கண்ணை மூடினா கண்ணுக்குள்ளேயே நிற்கிறாராக்கும். அப்போ மனக்கண்ணில் அகக்கண்ணில் அவர் இருக்கார். அதுதான் கண்ணால் பார்க்குறா தர்ஷன. ஸ்மரண, அவரையே நினச்சின்னு இருக்கா. அவரையே நினச்சின்னு இருக்கிறதுனால மனக்கண் முன்னால் அவர் நிற்கிறார். ஸ்மரண தர்ஷன கீர்த்தனாதி. இன்னைக்கு ஊருக்கு போயிருக்கார், ஊரில் இல்லை, அவர் இருந்திருந்தா இன்னைக்கு என்ன பண்ணியிருப்பார் தெரியுமா அப்படின்னு, அவர் இருந்திருந்தா என்னென்ன பண்ணியிருப்பார்னு அவருடைய பெருமைகளையே பேசிக்கொண்டு ஸ்மரண தர்ஷன கீர்த்தனாதி சம்மோகி தேவ, அப்படியே அவரையே நினைத்து கொண்டு அவருடைய அந்த சிந்தனையிலேயே மோகித்து கொண்டு இருப்பாளே அந்த மாதிரி. இப்போ என்னுடைய புத்தி என்ன செய்கிறது தெரியுமா? புத்திஹி, என்னோட புத்தி எங்க இருக்கு இந்த புத்தினா ஈஸ்வர பாத பத்ம சக்தா, ஈஸ்வரனுடைய பாத பத்மங்களில் அவருடைய திருவடி தாமரைகளிலேயே லயித்து போயிருக்கிற என்னுடைய புத்தி. இந்த புத்தி அங்கேயே தான் இருக்கு. எப்படி கணவனும் மனைவியும் சேர்ந்திருப்பது மாதிரி இந்த புத்தி அவருடைய திருவடி தாமரைகளிலேயே இருக்க வேண்டும். ஆனால் அவர் எங்கேயோ இருக்கார், கொஞ்ச நாள் அவர் பிரிஞ்சு போயிருக்கிற மாதிரி இவர் எங்கேயோ இருக்கார். அந்த பாத பத்மத்தையே நினைத்து கொண்டு எப்படி அந்த மனைவி அவரையே நினைத்து அவரையே தரிசித்து அவரையே பற்றி பேசி கொண்டிருப்பாளோ அப்படி என்னுடைய உள்ளமும் என்னுடைய புத்தியும் இதே மாதிரி அந்த பாத பத்மத்தையே நினைத்து கொண்டு அதையே ஸ்மரித்து கொண்டு அதையே பற்றி பேசிக்கொண்டு அதையே அகக்கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறது. சிவ மந்திர ஜபேன விந்தே, அப்படியே அந்த சிவ மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்கிறது. கணவனிடத்திலிருந்து பிரிந்திருந்தாலும் அந்த கணவனையே நினைத்து கொண்டும் அந்த கணவனையே பற்றியே பேசிக்கொண்டும் இருக்கக்கூடிய ஒரு மனைவியைப் போல உன்னை விட்டு பிரிந்திருக்கிற என்னுடைய இந்த ஜீவன் உன்னுடைய பாத பத்மத்தையே நினைத்து கொண்டு அதையே தரிசித்து கொண்டு அதையே பற்றி பேசிக்கொண்டு அந்த பிரிவாற்றாமையில் இருக்கிற அந்த மனைவி மாதிரி நானும் உன்னை பிரிந்திருக்கிறேனேங்கிற அந்த ஆதங்கத்திலேயே இருக்கிறேன். என்னுடைய பக்தி ஆதங்கம், என்னுடைய புத்தி இப்போது ஆதங்கப்படுகிறது. அப்படின்னா என்ன? என் புத்தியில் உன்னை பற்றிய பக்தி மாத்திரம்தான் முழுவதுமாக நிரம்பி இருக்கிறது.
புத்தியில கொண்டு வந்து பகவானை வைக்க வேண்டும்ங்கிறது தான் பர்பஸ். என்னாலும் என் புந்தி பொருந்துகவே. நம்ம புத்தின்னு நினைக்கிறச்சே ஏதோ படிப்புனால வரக்கூடிய புத்தி அப்படின்னு அர்த்தம் இல்லை. அந்த புத்திங்கிறதே உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சித்தம் தான். சித்தம், புத்தி, மனசு இதெல்லாம் ஒன்றா இருக்கணும். அன்ஃபார்ச்சுனேட்லி மனசுங்கிறது கொஞ்சம் இதுவா அதுவா இதுவா அதுவா அப்படின்னு சலனப்படக்கூடியதாகவும், புத்திங்கிறது எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு வெளியிலேருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சு அகங்காரப்படக்கூடியதாகவும் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. இந்த புத்தியும் இந்த மனசும் சலனம் இல்லாமல் இந்த மனசும் அகங்காரம் இல்லாமல் இந்த புத்தியும் அப்படியே அந்த சித்தத்துக்குள்ள இருக்கணும். அந்த சித்தத்தில் இறைவன் இருக்க வேண்டும். புத்தி, மனசு, சித்தம் மூணு ஒன்னாகி இந்த மூன்றுக்குள்ளேயும் சித்தத்திற்குள்ளே எப்போதும் இறைவனுடைய பிரகாசம் இருக்க வேண்டும். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த மனசு அங்கே பார்க்காம வெளியில் பார்த்து இதுவா அதுவா இதுவா அதுவான்னு அந்த குதிரை மாதிரி வெளியிலேயே சுத்துறது. இந்த புத்தி என்ன படுகிறது, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு இந்த புத்தி அகங்காரப்படுகிறது. இது கண்ட்ரோல் ஆயிடுத்துன்னா இந்த புத்தி போய் எங்கே இருக்க வேண்டும்னா அந்த திருவடி தாமரைகளையே நினைக்கக்கூடியதாக இந்த புத்தி இருக்க வேண்டும். என்னுடைய புத்தி எப்போதும் உன்னையே உன்னுடைய திருவடிகளையே நினைத்து கொண்டு அந்த கணவனையே நினைக்கிற மனைவி மாதிரி. பெரியோர்களே, இந்த இடத்துல நமக்கு ஒரு சின்ன நெருடல் தோன்றலாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெர்ஸ்பெக்டிவ்ல. கணவனையே நினைத்து கொண்டிருக்கிற மனைவி அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற பெர்ஸ்பெக்டிவ்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய சில விதமான எண்ணங்கள்ல இது ஏதோ ஒரு ஷாவனிசம் அப்படின்னெல்லாம் நினைக்கக்கூடிய ஒரு விபரீதம் உண்டு. ஆனால் மாதுரிய பக்தி, கணவனிடத்தில் மனைவி வைக்கிற பக்தி, தலைவனிடத்தில் தலைவி வைக்கிற பக்தி, கணவனிடத்தில் மனைவி, காதலனிடத்தில் காதலி, தலைவனிடத்தில் தலைவி, அந்த மாதுரிய பக்தி தான் மிக உயர்ந்த பக்தி என்பதான முறைதான் பாரத பாரம்பரியம். அதுக்கு என்ன காரணம்னா ஆத்ம நிவேதனம். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில எந்த வேறுபாடும் இருக்காது. பக்தியிலேயே பல விதங்கள் உண்டு. தாசிய பக்தி, சக்கிய பக்தி, சத்புத்திர பக்தி அப்படின்னெல்லாம் இருந்தால் கூட அங்கெல்லாம் கூட ஏதாவது ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ரெண்டு நண்பர்கள் அப்படின்னா நண்பர்கள் முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் தன்னிடத்தில் இருப்பதை எல்லாத்தையும் அந்த நண்பன்கிட்ட கொடுப்பதோ அல்லது பகிர்ந்து கொள்வதோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் when it comes between the husband and the wife, அந்த மனைவிக்கு கணவனிடத்துல எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்காது, எல்லாவற்றையும் அந்த கணவனுக்கு கொடுக்கக்கூடியவளாக இருப்பாள். அப்போ கடவுள்கிட்ட முழுக்க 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 தன்னை அர்ப்பணித்து விடக்கூடிய அந்த அன்கண்டிஷ்னல் சரண்டர், இது வேணும் அது வேணும்னு இல்லாமல் அன்கண்டிஷ்னலாக கொடுக்கக்கூடிய அந்த பக்தி தான் மாதுரிய பக்தி. அதனால தான் அந்த மாதுரிய பக்தியை எல்லா மகான்களும் மிக உயர்வாக சொன்னார்கள். ஆச்சாரியர் தன்னை ஒரு பெண்ணாக மாற்றிக்கொண்டு பாடலை, பெண் பாவனையில் பாடியவர்கள்லாம் உண்டு. ஆழ்வார்கள்லாமே தன்னை பெண்ணாக மாற்றிக்கொண்டு பாடினார்கள். நம்மாழ்வார் தன்னை பரகால நாயகியாக மாற்றிக்கொ பராங்குச நாயகியாக மாற்றிக்கொண்டு பாடினார். திருமங்கையாழ்வார் பரகால நாயகியாக மாற்றிக்கொண்டு பாடினார். ராமலிங்க வள்ளல் பெருமான் வள்ளல் நாயகியாக மாற்றிக்கொண்டு பாடினார். திருநாவுக்கரசர் தன்னையே நாயகியாக மாற்றிக்கொண்டு பாடினார். மாணிக்கவாசகர் அதே மாதுரிய பக்தியில பாடினார். ஆச்சாரியர் இங்க தன்னை பெண்ணாக மாற்றிக்கொள்ளலை, ஆனா கிட்டத்தட்ட அதே லெவலுக்கு வரார். என்னுடைய பக்தி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? கணவனை விட்டு பிரிந்திருக்கிற மனைவி அந்த கணவனையே நினைத்து கொண்டிருப்பது மாதிரி என்னுடைய பக்தியும் உன்னையே நினைத்து கொண்டு, உன்னையே பார்த்து கொண்டு, உன்னையே எண்ணிக்கொண்டு, உன்னை பற்றியே பேசி கொண்டு இருக்க வேண்டும். உன்னையே பார்த்து கொண்டுனா நான் பார்க்கிற பொருளெல்லாம் நீயாக இருக்க வேண்டும், நீயாக தெரிய வேண்டும்னு அந்த மாதுரிய பக்தி மாதிரி தன்னுடைய பக்தியை கொண்டு போய் நிறுத்துகிறார். இன்றைக்கு இந்த அளவில் ஆச்சாரியருடைய அந்த மாதுரிய பக்தியில் நிலைத்து நாளை எப்படியெல்லாம் ஆச்சாரியர் அந்த சிவப்பரம்பொருளை போற்றுகிறார் என்பதை தொடர்ந்து சிந்திக்கலாம் என்பதை நினைவுபடுத்தி இப்போதைக்கு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.